அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் என்னத்தை பத்தி பேச போறேன்னா, ஹோட்டல்கள்ல நடக்கிற அநியாயங்கள். நம்ம நாட்டை பொறுத்த மட்டும் உணவு பண்டங்களை சுத்தமா செய்யறாங்களான்னு பார்த்தா நூத்துக்கு எண்பது சதவீதம் சுத்தமா தான் செய்யறாங்க. பிரச்சனை அது கிடையாது. ஹாஸ்பிட்டலுக்கு அருகாமையில் இருக்கிற கடைகள், பஸ் தரிப்பிடங்கள்ல இருக்கிற கடைகள், மார்க்கெட், அடுத்தது மக்கள் அதிகமா நடமாடுற இடங்கள், அடுத்தது பஸ்ல பிரயாணம் செஞ்சு நிறுத்தப்படுகின்ற கடைகள். இந்த கடைகள்ல வாடிக்கையாளர்கள் பாதிக்கப்படுறாங்க. இந்த வாடிக்கையாளர்கள் எப்படி பாதிக்கப்படுறாங்கன்னு சொன்னா, அந்த கடைகள்ல பொருட்களின் விலையை அதிகமாக விற்கிறது, அல்லது டீ, பிளேண்டி, பானங்கள் ஏதாவது ஆர்டர் பண்ணுவோமா இருந்தா அதன் தரத்தை குறைத்து தருவது. இதெல்லாம் ஏன் செய்யறாங்கன்னு சொன்னா, அந்த ஹோட்டல்களுக்கு போற மக்கள், அதாவது வாடிக்கையாளர்கள், அந்த ஊர்வாசிகள் கிடையாது. வெளி மாவட்டங்கள், வெளி ஊர்கள்ல இருந்து வாரவங்க. இதனால இந்த கடைகளுக்கு வாரவங்க ரெகுலர் கஸ்டமர் இல்லை. இந்த திடீர் திடீர்னு வார கஸ்டமர்கள் யார் என்பது அந்த ஹோட்டல் முதலாளிகளுக்கு தெரியும். இதனால அந்த கடைகள்ல விற்கிற ஒரு ரொட்டியா இருக்கட்டும், இல்ல சம்சாவா இருக்கட்டும், ஒரு ஐம்பது ரூபான்னு சொன்னா இவர்களை கண்டா எழுபது, எண்பது, நூறு விற்கிற கடைகளும் இருக்கு. ஏன்னு கேட்டா அது பிசினஸ். என்ன பிசினஸ் இது? ஊருக்கு ஒரு விலை, வெளியூருக்கு ஒரு விலையா? தொழில் செய்யுங்க. உங்களை யாரும் தொழில் செய்ய வேணான்னு சொல்லல. ஆனா எல்லாருக்கும் ஒரு விலையில விழுங்க. உங்களை போலதான் அவங்களும் கஷ்டப்பட்டு உழைச்சி ஆஹ் ஏதோ ஒரு மருத்துவ தேவைக்காக இல்ல வேற ஏதாவது தேவைகளுக்காகத்தான் பயணங்களை மேற்கொள்றாங்க. அந்த நேரங்கள்ல பசி எடுக்கும் போதுதான் அந்த கடைகளுக்கு வந்து சாப்பிட வராங்க. ஆனா நீங்க என்ன செய்றீங்க? அந்த இடத்துல அவங்களுக்கு அநியாயம் செய்யறீங்க. அவர்கள பணத்தை திருட்டுத்தனமா பிடுங்கி எடுக்கிறீங்க. வியாபாரம்ங்கிற பேர்ல பிடுங்கி எடுக்கிறீங்க. இப்படிப்பட்ட சொத்துக்களை நீங்க சேர்ப்பீங்களா இருந்தா, இந்த சொத்துக்களை அனுபவிச்சுட்டு போறவன் யாருன்னு பார்த்தா வைத்தியனா தான் இருக்கு. ஏன்னா உங்களுக்கு நோய் பிடிச்சிருக்கு. உங்களோட பிள்ளைகளுக்கு பிள்ளைகளுக்கு நீங்க கொடுக்குறீங்க. பிள்ளைகள வாழ்விலையும் நிம்மதி இல்லாம போயிடும். முடிஞ்ச அளவுக்கு நேர்மையா செய்ய பாருங்க. பசியில வாரவன் அவனோட வயிற்றுல அடிக்காது. இதை ஏன் நான் பேசுறேன்னு சொன்னா, நான் பாதிக்கப்பட்டேன். நான் டிரெக்டா பாதிக்கப்பட்டதுனாலதான் இதை பத்தி பேசணுன்றே நான் வந்தேன். ஒரு கடைக்கு போனேன், சாப்பாடு ஆர்டர் பண்ணேன். எனக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பின்னாடி தான் வந்தது. ரெண்டு தோசை தான் கேட்டேன். அந்த ரெண்டு தோசையும் ஒரு பீங்கான்ல வச்சு சம்பல் கொஞ்சம் வச்சு கொண்டு தந்தான். இது கறி இல்லையான்னு கேட்டேன், எடுத்துட்டு வாரேன்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு பிறகு தான் கறி வந்துச்சு. ஒரு ஒரு தூக்குல கறியை வச்சு கொண்டு வந்து மேசையில வச்சுட்டு போனோம். சரின்னு அந்த தோசையெல்லாம் சரி பண்ணிட்டு கறியை ஊத்த போகக்குள்ள திருப்பி அதே கடையில வேலை செய்யற ஒருத்தர் இன்னொரு மேசைக்கு தூக்கி வச்சுட்டார். கறி எடுக்கவே இல்லையேன்னு சொன்ன போது அவர் சொன்னாரு, இன்னும் எடுக்கலையா நீங்க, கொஞ்சம் நீங்க அவர் எடுத்ததுக்கு எடுத்தார். ஏன்னு சொன்னா இவங்களுக்கு தெரியும் நாங்க வெளியூர்ல இருந்து வந்திருக்கோங்கிறது தெரியும், அதனால எங்களை பராமரிக்கிற விதமும் குறையும். இப்ப இப்படிப்பட்ட வேலையாட்களையும் உங்களோட கடைகள்ல வைக்காதீங்க. அவங்களுக்கு சொல்லிக் கொடுங்க, கஸ்டமர்ட்ட அணுகிற முறையை சொல்லிக் கொடுங்க. இன்றைக்கு வாரம் நாங்க நாளைக்கு வரலாம், இல்ல எங்க ஊர்ல இருந்து யாரும் வந்தா நாங்க சொல்லி அனுப்பலாம், இப்படிப்பட்ட ஒரு கடை ஒன்று இருக்கு, நல்ல கடை, அங்க போய் சாப்பிடுங்கன்னு சொல்லி அனுப்பலாம். இப்ப நாங்க என்ன சொல்லி அனுப்புவோம்? உங்களோட கடையை பத்தி தப்பு தப்பா தான் சொல்லி அனுப்புவோம். உங்களுக்கு பிசினஸ் நடக்கும், ஆனா மனச்சாட்சிப்படி சேர்க்கிறது. ஊருக்கும் பேருக்கும் சொத்து சேர்க்காதீங்க, உள்ளத்துல சேரும். உள்ளத்தால சேர்த்தா மட்டும்தான் நிம்மதியா வாழ முடியும், சந்தோஷமா வாழ முடியும்.